உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாடுகள் மும்முரமாகியுள்ளது. போட்டியில் பங்கேற்க காளைகளும் வீரர்களும் தயாராகி வருகின்றனர்.
பொங்கல் திருவிழாவை ஒட்டி மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு ஆகிய கிராமங்களில் வரும் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறவுள்ளதால் அதற்கான முன்னேற்பாடுகள் மும்முரமடைந்துள்ளன. இதனையொட்டி போட்டியில் பங்கேற்கும் வீரர்களுக்கான முன்பதிவு நடைபெற்று வருகிறது. அலங்காநல்லூரில் நடைபெறும் முன்பதிவில் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து வீரர்கள் பங்கேற்றனர். எண்ணூற்று எழுபத்தாறு பேர் போட்டியில் பங்கேற்க பெயர் பதிவு செய்தனர். உடல் பரிசோதனையில் இருபத்தெட்டு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை அடுத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர்.
இப்பொழுது உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை ஒட்டி இன்று வீர வீரர்களுக்கான முன்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. வீரர்கள் வந்து இருபது பதினெட்டு வயது முதல் நாற்பது நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். முழு உடல் திறன் இருக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த வருஷப்படி சென்ற வருடம் கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தனால இப்போ வருஷப்படி நாங்கள் நூறு நூறு பேராக அறையில் வைத்து அனுப்புகிறோம். அவர்களை மருத்துவக்குழு பரிசோதனை செய்து அவர்கள் தகுதியான உடல் திறன் பெற்றுள்ளாரா என்பதை அறிந்து அதை அவர்களுக்கு டோக்கன் வழங்கப்படுகிறது.
வரும் பதினைந்தாம் தேதி அவனியாபுரத்தில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டிக்காக முதல் நாளில் ஐநூற்று தொன்னூற்று நான்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே அவனியாபுரத்தில் கோயில் காளைகளை அனுமதிக்க முடியாது என்றும் யாருக்கும் முதல் மரியாதை அளிக்கப்படாது என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையால் நியமிக்கப்பட்ட ஜல்லிக்கட்டு குழுவின் தலைவரான ஓய்வு பெற்ற நீதிபதி ராகவன் தெரிவித்துள்ளார்.
எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். அனைவரும் கலந்து பேசிதான் இந்த ஒரு முடிவு எடுக்கப்படும். தனிப்பட்ட ஒரு முடிவு அல்ல, எல்லாமே மேற்பார்வை செய்யப்படும். ஒரு ஒருத்தருக்கும் இலாக்கா பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பாக செய்வார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பிற்கு செய்திருக்கிறார்கள். இது முறை தவறி நடக்கக்கூடாது என்பது ஒரே காரணத்துக்காக தான் மேற்பார்வை குழு என்பது சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக, குறை காண்பதற்காக அல்ல.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக எழுநூற்று அறுபது காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் நடராஜன் தெரிவித்தார். ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர் குழுவும் பதினைந்து மருத்துவர்கள் குழுவும் பத்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸும் ஐந்து கால்நடை ஆம்புலன்ஸ்களும் தயார் நிலையில் இருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார்.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடத்த ரெண்டு குழுக்கள் நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்டுள்ளன. ஒன்று, ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி திரு சி ராகவன் தலைமையில் மூன்று வழக்கறிஞர்கள் அடங்கிய ஜல்லிக்கட்டு குழு, ஜல்லிக்கட்டு ஆர்கனைசிங் கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு நடத்தும் குழுவிற்கு உதவுவதற்காக அவனியாபுரத்தை சேர்ந்த பதினாறு உறுப்பினர்கள் கொண்ட ஆலோசனை குழு, அட்வைசரி கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது.
அவனியாபுரம் அலங்காநல்லூரில் இரண்டாவது நாளாக இன்றும் வீரர்கள் தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டி களைகட்டத் தொடங்கியுள்ளது. அலங்காநல்லூர் செய்தியாளர் குமாருடன் திருப்பரங்குன்றம் செய்தியாளர் காளிராஜன், News 7 Tamil.